ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜொமேட்டோ ஆர்டரை முடிச்சுட்டு ஆலவேலேருந்து ponnamaravathi போயிட்டுருக்கோம். நம்ம motovlog பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பையன் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான் பாருங்க. நம்ம Dora நேற்று எடுத்தாச்சு. Dora தான் இப்போ பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நேற்று நம்ம ஷோரூமில் இருந்து எடுத்துகிட்டு வந்தோம் Dora. அந்த வீடியோ இன்னும் உங்களுக்கு போடல, அடுத்த எபிசோடில் உங்களுக்கு போடுறேன். அந்த எபிசோடை போகிறீங்க பாருங்கள். நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்ப்போம். Dora வின் பயணங்கள். இது வந்து மணப்பட்டி ரோடு. மணப்பட்டி ரோட்ல இருந்து போயிட்டுருக்கோம். கூலிங் கிளாஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒன்று புதுசாக வாங்கினோம். இங்கே லைக்ஸில் வாங்கியிருக்கோம் கூலிங் கிளாஸ். நல்லா இருக்குது கிளாஸு, ஓகே தான். Dora வந்து சரியாக ரிப்பேர் பார்க்கல, அதனால் வந்து வயரிங் பிரச்சனையாக இருக்குது. திருப்பி கொண்டு போய் ஷோரூமில் விடணும். ஃபுல்லாக வேலை பார்க்கல. மணப்பட்டி ரீச் ஆகிட்டோம். மணப்பட்டி ரீச்சிங்கில் இருக்கோம். ஆஃப் கிளச்சில் இருக்குது வண்டி, ஆஃப் பண்ணிடாத. ஆஃப் கிளச்சில் அருமையாக போயிட்டுருக்கோம் நம்ம Dora. இதுதான் மணப்பட்டி. ஆஹா, இருட்டாகவும் குயில்கள்லாம் அது குருவி சவுண்டு நிறையா இருக்குது. குருவி மேலே பாருங்கள், காக்கா பறந்துக்கிட்டு இருக்கு. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாலை 6:15. அப்படியே உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் கிளச்சில் இருக்குன்னு சொன்னேன்ல, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ கரெக்டாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6:15 ஆகுது. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா கரெக்டாக போகிறோம், மலையாண்டி கோயிலுக்கு போகிறோம். மலையாண்டி கோயிலில் நேற்று பாதி வீடியோ எடுக்காமல் இருந்தோம். உள்ளே எக்ஸ்ப்ளோர் வெளியிலே எடுத்திருந்தோம். இப்போ போயிட்டு அதை உள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். ஃபுல்லாக பாருங்கள் அந்த வீடியோவும். நம்ம சேனல் நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாருங்கள். இண்டிகேட்டரை போட்டு வளைச்சிட்டாரு. சரி, உங்களுக்கு அடுத்த எபிசோடில் கண்டினியூ பண்ணுறேன். Okay, bye.